நம்மை செல்வந்தராக்கும்படி தரித்திரரான ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளின் தியானத்தின் தலைப்பு கடவுளுக்கு கடன், லெண்டிங் டு காட். வாசிக்க வேண்டிய பகுதி நீதிமொழிகள் பதினோராம் அத்தியாயம் பதினேழாம் வசனம் முதல் முப்பத்தி ஓராம் வசனம் வரை. தயையுள்ள மனுஷன் தன் ஆத்துமாவுக்கு நன்மை செய்து கொள்ளுகிறான், கடூரனோ தன் உடலை அலைக்கழிக்கிறான். துன்மார்க்கன் விருதா வேலை செய்கிறான், நீதியை விதைக்கிறவனோ மெய் பலனை பெறுவான். நீதி ஜீவனுக்கு ஏதுவாகிறது போல் தீமையை பின்தொடர்கிறவன் மரணத்துக்கு ஏதுவாகிறான். மாறுபாடுள்ள இருதயம் உள்ளவர்கள் கர்த்தருக்கு அருவருப்பானவர்கள், உத்தம மார்க்கத்தாரோ அவருக்கு பிரியமானவர்கள். கையோடே கைகோத்தாலும் துஷ்டன் தண்டனைக்கு தப்பான், நீதிமான்களுடைய சந்ததியோ விடுவிக்கப்படும். மதிகேடாய் நடக்கிற அழகுள்ள ஸ்திரீ பன்றியின் மூக்கில் உள்ள பொன் மூக்குத்திக்கு சமானம். நீதிமான்களுடைய ஆசை நன்மையே, துன்மார்க்கருடைய நம்பிக்கையோ கோபாக்கினையாய் முடியும். வாரி இறைத்தும் விருத்தி அடைவாரும் உண்டு, அதிகமாய் பிசினித்தனம் பண்ணியும் வறுமை அடைவாரும் உண்டு. உதார குணமுள்ள ஆத்துமா செழிக்கும், எவன் தண்ணீர் பாய்ச்சுகிறானோ அவனுக்கு தண்ணீர் பாய்ச்சப்படும். தானியத்தை கட்டி வைக்கிறவனை ஜனங்கள் சபிப்பார்கள், விற்கிறவனுடைய தலையின் மேல் ஆசீர்வாதம் தங்கும். நன்மையை ஜாக்கிரதையுடன் தேடுகிறவன் தயையை பெறுவான், தீமையை தேடுகிறவனுக்கோ தீமையே வரும். தன் ஐஸ்வர்யத்தை நம்புகிறவன் விழுவான், நீதிமான்களோ துளிரை போல தழைப்பார்கள். தன் வீட்டை கலைக்கிறவன் காற்றை சுதந்தரிப்பான், மூடன் ஞானமுள்ளவனுக்கு அடிமையாவான். நீதிமான்களுடைய பலன் ஜீவ விருட்சம், ஆத்துமாக்களை ஆதாயப்படுத்திக் கொள்ளுகிறவன் ஞானமுள்ளவன். இதோ நீதிமானுக்கு பூமியில் சரிக்கட்டப்படுமே, துன்மார்க்கனுக்கும் பாவிக்கும் எத்தனை அதிகம். இன்றைய மனப்பாட வசனம் நீதிமொழிகள் பதினோராம் அத்தியாயம் இருபத்தி நான்காம் வசனம். வாரி இறைத்தும் விருத்தி அடைவாரும் உண்டு, அதிகமாய் பிசினித்தனம் பண்ணியும் வறுமை அடைவாரும் உண்டு. It is possible to give freely and become more wealthy, but those who are stingy will lose everything. மக்கள் எவ்வளவு வைத்திருக்கிறார்கள், how much people have என்னும் அடிப்படையில் இந்திய அரசு அவர்களை வகுப்பு வாரியாக பிரித்துள்ளது. கடவுளோ நாம் எவ்வளவு கொடுக்கிறோம், how much we give என்ற அடிப்படையிலேயே பிரிக்கிறார். உங்களுக்கு இயன்றதற்கும் அதிகமாய் நீங்கள் கொடுத்தால் நீங்கள் முன்னேறிய வகுப்பினர், ஃபார்வர்ட் கம்யூனிட்டி. உங்களுக்கு இயன்றதை மட்டும் நீங்கள் கொடுத்தால் நீங்கள் பின்தங்கிய வகுப்பினர், பேக்வர்ட் கம்யூனிட்டி. உங்களுக்கு இயன்றதற்கும் குறைவாக நீங்கள் கொடுத்தால் நீங்கள் அதிகம் பின்தங்கிய வகுப்பு, அதாவது மோஸ்ட் பேக்வர்ட் கம்யூனிட்டி.
Forward community, backward community, most backward community. நீங்கள் எப்படி கொடுக்கிறீர்கள் என்பதை பொறுத்து நீங்கள் எந்த வகுப்பை சேர்ந்தவர்கள். ஒரு கேள்வி, யாருக்கு கொடுக்க வேண்டும்? எளிதான ஒரு பதில், தேவையில் உள்ள எவருக்கும் கொடுக்க வேண்டும். தீயோர் மீதும் நல்லோர் மீதும் தமது சூரியனை உதிக்க பண்ணும், நீதியுள்ளோர் மீதும் அநீதியுள்ளோர் மீதும் மழையை பொழிய பண்ணும் தேவன்தான் நமது அப்பா. இந்தியாவில் ஐம்பது சதவீதத்தினர் இன்னும் வறுமை கோட்டிற்கு கீழ்தான். They are below the poverty line. தினம் ஒருவேளை நல்ல சாப்பாடு கிடைத்தால் இந்தியாவில் நாம் பணக்காரர்கள் தான். கொடுக்கும் அளவு என்னிடத்தில் இல்லை என்று சொல்ல எந்த கிறிஸ்தவனுக்கும் உரிமை கிடையாது. கொடுத்தான் பெருகினான், சேர்த்தான் உருகினான் என்பதுதான் பழமொழி. Charity gives itself rich, covetousness hoards itself poor. அடுத்து வருகிற கேள்வி, எவ்வளவு கொடுக்க வேண்டும்? வேதத்தில் பிரியமானவர்களே இதற்கு சட்டமில்லை. ஆனால் உற்சாகமாய், ஆர்வமாய், தீவிரமாய், விறுவிறுப்பாய், பரவசமாய் கொடுக்கிறவனிடத்தில் கடவுள் பிரியமாயிருக்கிறார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த வசனம், அதாவது இரண்டு கொரிந்தியர் ஒன்பது ஏழு வருகிற அந்த பகுதி எளியவருக்கு உதவுதலையே அடுத்தது என்பதை நீங்கள் கவனிக்கலாம். பிச்சைக்காரர், ஊனமுற்றோர் போன்றோரை அழைத்து அவர்களுக்கு உணவும் உடையும் கொடுத்து எளியோர் பண்டிகை என்று ஒன்று சபைகளில் கொண்டாடினால் என்ன, எவ்வளவு குதூகலமாயிருக்கும் தெரியுமா? வருகிற கிறிஸ்துமஸை அப்படி கொண்டாடி பாருங்களேன். எளியவருக்கு அள்ளி கொடுப்போர் மீது ஏராளம் ஆசீர்வாதங்கள் வரும். நான்கு முக்கிய ஆசீர்வாதங்களை சொல்லுகிறேன். அவர்களுக்கு பொருளாதார ஆசீர்வாதம் வரும். நீதிமொழிகள் பத்தொன்பது பதினேழு, ஏழைக்கு இறங்குகிறவன் கர்த்தருக்கு கடன் கொடுக்கிறான், அவன் கொடுத்ததை அவர் திரும்ப கொடுப்பார். அடுத்து உடலுக்கடுத்த ஆசீர்வாதமும் உண்டு. பசியுள்ளோரோடு உங்கள் அப்பத்தை பகிர்ந்து ஆடையில்லாதோரை உடுத்துவிக்கும் போது உங்கள் சுகவாழ்வு துளிர்க்கும் என்று ஏசாயா ஐம்பத்தி எட்டு எட்டிலே வாசிக்கிறோம். இன்னொரு பகுதி சங்கீதம் நாற்பத்தி ஒன்று முதல் மூன்று வசனங்கள், சிறுமைப்பட்டவன் மேல் சிந்தையுள்ளவன் பாக்கியவான், தீங்கு நாளில் கர்த்தர் அவனை விடுவிப்பார், கர்த்தர் அவனை பாதுகாத்து அவனை உயிரோடே வைப்பார், பூமியில் அவன் பாக்கியவானாயிருப்பான், அவன் சத்துருக்களின் இஷ்டத்திற்கு நீர் அவனை ஒப்புக் கொடுக்க மாட்டீர், படுக்கையின் மேல் வியாதியாய் கிடக்கிற அவனை கர்த்தர் தாங்குவார், அவனுடைய வியாதியிலே அவன் படுக்கை முழுவதையும் மாற்றி போடுவீர்.
மூன்றாவது, ஏழைகளுக்கு கொடுப்பவர்களுக்கு ஆன்மீக ஆசீர்வாதமும் கிடைக்கும். ரெண்டு கொரிந்தியர் ஒன்பது ஒன்பது பத்திலே வாசிக்கிறோம். ஏழைகளுக்கு கொடுத்தான், அவனுடைய நீதி என்றும் நிலை நிற்கும். இதோ அந்த வசனம். வாரி இறைத்தான், ஏழைகளுக்கு கொடுத்தான், அவனுடைய நீதி என்றென்றைக்கும் நிற்கும் என்று எழுதியிருக்கிறபடியாகும். விதைக்கிறவனுக்கு விதையையும் புசிக்கிறதற்கு ஆகாரத்தையும் அளிக்கிறவர் உங்களுக்கு விதையை அளித்து அதை பெருக பண்ணி உங்கள் நீதியின் விளைச்சலை வர்த்திக்க பண்ணுவார். அதுதான் ஆன்மீக ஆசீர்வாதம் என்பது. எளியவரோடு நாம் ஈடுபாடு கொள்ளும் பொழுது நமது ஆவியும் எளிமையாகிறது. அது ஒரு உண்மையான ஒரு ஆசீர்வாதம் தானே. நான்காவதும் கடைசியுமாக, எளியவர்களுக்கு நாம் கொடுக்கும் பொழுது நமக்கு நித்திய ஆசீர்வாதம் உண்டாகும், நித்திய ஜீவ ஆசீர்வாதம் உண்டாகும். நற்செயல்களில் செல்வந்தராகவும் தாராளமாய் கொடுக்கிறவர்களாகவும் நாம் இருக்கும் பொழுது நித்திய ஜீவனை பற்றி கொள்ளும்படி நல்ல ஆதாரத்தை நாம் பொக்கிஷமாக வைக்கிறோமா? ஒன்று தீமோத்தேயு ஆறாம் அதிகாரம் பதினெட்டாம் பத்தொன்பதாம் வசனங்களை வாசிக்கிறேன். நன்மை செய்யவும் நற்கிரியைகளில் ஐஸ்வர்யவான்களாகவும் தாராளமாய் கொடுக்கிறவர்களும் உதார குணமுள்ளவர்களாய் இருக்கவும் நித்திய ஜீவனை பற்றுக்கொள்ளும்படி வருங்காலத்திற்காக தங்களுக்கு நல்ல ஆதாரத்தை பொக்கிஷமாக வைக்கவும் அவர்களுக்கு, அதாவது செல்வந்தருக்கு கட்டளையிடு என்று பவுல் தீமோத்தேயுக்கு எழுதினார். பாமாலையிலே கிறிஸ்டபர் வேர்ட்ஸ்வர்த் என்று பதினெட்டாம் நூற்றாண்டிலே வாழ்ந்த ஒருவர் அருமையான ஒரு பாடல் எழுதியிருக்கிறார். அதை தமிழாக்கி இருக்கிறார்கள். தர்மத்தை கடன் என்பதாய் பதிலீவீர் பன்மடங்காய், இக்காணிக்கையை தயவாய் ஏற்றுக்கொள்வீர், உம்மாலே பெற்றோம் யாவையும் தர்மத்தை செய்ய ஆசையும் உம்மோடு நாங்கள் வாழவும் அருள் செய்வீர். என்ன அருமையான பாடல் பாருங்கள். இந்த காலங்களிலெல்லாம் ஏராளம் பாடல்கள் வெளி வெளிவருகின்றன. ஆனால் இந்த ஏழைக்கு உதவுகிறதை குறித்து வேதத்திலே அவ்வளவு தாற்பயங்கள் இருக்க, எனக்கு தெரிந்து கடந்த பதினைந்து இருபது ஆண்டுகளிலே இந்த ஏழைக்கு உதவுவதை குறித்து ஒரு பாட்டு கூட யாருமே இயற்றவில்லை. எவ்வளவு முக்கியமான ஒரு சத்தியம் அப்படியே அகன்று விட்டது. எருசலேமை பற்றி பேசுகிறோம், சீயோனை பற்றி பேசுகிறோம், இப்படி நமக்கு தெரியாத எத்தனையோ காரியங்களை எல்லாம் பற்றி பேசுகிறோம். ஆனால் பக்கத்தில் இருக்கிற லாசருவை பற்றி ஒரு பாடல் கிடையாது. எனவேதான் தேவனுடைய வசனம் இந்த ஏழைகளுக்கு கொடுப்பதை குறித்து அவ்வளவு திட்டமாக இன்றைக்கு நமக்கு போதிக்கிறது. வாரி இறைத்தும் விருத்தி அடைவாரும் உண்டு, அதிகமாய் பிசினித்தனம் பண்ணியும் வறுமை அடைவாரும் உண்டு. ஏழைக்கு இறங்குகிறவன் கர்த்தருக்கு கடன் கொடுக்கிறான், அவன் கொடுத்ததை அவர் அவனுக்கு திரும்ப கொடுப்பார். நான் ஒரு வார்த்தை சேர்த்துக் கொள்கிறேன், வட்டியோடு திரும்ப கொடுப்பார். எங்கள் மகாபெரிய தேவனே, இந்த அருமையான உம்முடைய தேவ வசனத்திற்காக, தியானத்திற்காக, சத்தியத்திற்காக நாங்கள் உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம்.
ஏழைகளுக்கு கொடுத்தான் வாரி இறைத்தான், அவனுடைய நீதி என்றென்றைக்கும் நிலை நிற்கும். என்ன அருமையான ஒரு வார்த்தை ஆண்டவரே. ஆன்மீக ஆசீர்வாதங்களை குறித்து பேசும் பொழுது நாங்கள் தொழுகையை பற்றி பேசுகிறோம், திருவசன தியானத்தை குறித்து பேசுகிறோம், ஜெபத்தை பற்றி பேசுகிறோம், உபவாசத்தை பற்றி பேசுகிறோம். தான தர்மத்தை பற்றி பேச்சே கிடையாது. எப்படி ஆண்டவரே எங்களுடைய கண்கள் இப்படி சொருகி போயின? கர்த்தாவே, திருச்சபைக்குள்ளே இந்த தான தர்மத்தை குறித்த இந்த தாற்பயம், இந்த உபதேசம் மறுபடியும் தழைத்தோங்க வேண்டும் என்று சொல்லி நான் செபிக்கிறேன். உம்முடைய திருவசனத்தில் துவக்கம் முதல் முடிவு வரை நீர் ஏழைகளின் தேவனாக நீர் அழைக்கப்படுகிறீரே, உம்மை வெளிப்படுத்தி இருக்கிறீரே, அதே ஆவியை நாங்களும் பெற்றுக்கொள்ள எங்களுக்கு நீர் உதவி தாரும். எங்களுடைய கரங்களை தாராளமாய் திறந்து ஏழை எளியோருக்கு வாரி வழங்க நீர் எங்களுக்கு உதவி செய்யும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென்.